Hi sweeties, welcome to Yoga Lifestyle. Sunday swimming pool கூட்டிகிட்டு போகலே கூட்டிகிட்டு போகணும் அடம் பிடிச்சிட்டு இருந்தாங்க. ரொம்ப நாளாக கேட்டுட்ருக்காங்க பசங்க. சரி வாங்க இந்த டைம் போகலான்னு சொல்லி கூட்டிகிட்டு வந்தது தான். இது கரெக்டாக நம்ம திருப்பரங்குன்றம் மலைக்கு பின்னாடி இருக்குது இந்த ரெசார்ட். ஃபஸ்ட்டு இந்த ஜங்கிள்ன்ற ரெசார்ட்டில் போய் நாங்கள் விசாரித்தோம். பர் ஹெட்டுக்கு 200ன்னு சொல்லிட்டாங்க. ஆனால் பேரண்ட்ஸ் not allowed, குளிக்கிறவங்க மட்டும் தான் போய் அங்கே இது பண்ணுற மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டாங்க. இல்லை இது நமக்கு சரி வராது, நம்ம பொண்ணு பார்க்க அவங்க என்ன பண்ணுறாங்கன்னு தெரிஞ்சுக்கணும், நீச்சல் தெரியாதுன்றதுனால தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக வேணான்னு சொல்லிட்டு வந்துட்டோம். பக்கத்தில் இது வந்து ஒரு கல்யாண மண்டபம், ரெசார்ட்டும் கூட. இங்கே அதே மாதிரி swimming pool இருக்குது. ஆனால் ஒரு ஆளுக்கு வந்து 150 ரூபா தான். என்ன இதில் ஒரே ஒரு இதுனா, லேடிஸ் வந்து குளிக்க முடியாது. வேடிக்கை பார்த்துக்கலாம், நின்றுக்கலாம், ஆனால் குளிக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. ஏன்னா ரூம்லாம் ஃபுல்லாக இருக்கும், இன்கன்வீனியன்ஸாக இருக்கும் உங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரி ஓகே, அவங்க சொல்கிறது நல்லதுதான் சொல்லிட்டு சரி இவங்க என்ஜாய் பண்ணட்டும் அப்படின்னு சொல்லிட்டு விட்டாச்சு. இங்கே வந்து போகிறப்பயே மழை. சரி வேணாண்டா வாங்கடா வீட்டுக்கு போகலான்னு சொன்னாலும் கேட்கல. இல்லை நீங்கள் கூட்டிகிட்டே வந்தது கிடையாது, இந்த வட்டம் நாங்கள் இது பண்ணிட்டு தான் வருவோம்னு சொல்லி அடம் பிடிச்சி உள்ளே போயிட்டாங்க. ரெசார்ட்டுமே அந்த ஸ்விம்மிங் பூலுமே கொஞ்சம் நீட்டாக தான் இருந்துச்சு. கரெக்டாக நம்ம திருப்பரங்குன்றம் மலை அப்படியே தெரிஞ்சிச்சு. இவங்க பண்ணுற ட்ரெஸ் பண்ணுற இடம், பாத்ரூம் எல்லாமே நீட் அண்ட் க்ளீனாக தான் இருந்துச்சு. ஒன் டைம் என்ன பண்ணிட்டோம், மதுரையில் நீச்சல் குளம், அந்த கார்ப்பரேஷன் நீச்சல் குளம் இருக்குது, அங்கே ஒரு தடவை கூட்டிகிட்டு போயிருந்தோம். நல்லா விளாண்டுட்டுலாம் வந்துட்டாங்க. அங்கே 35 ரூபா தான், நல்லா விளாண்டுட்டு வந்துட்டாங்க. ஆனால் அடுத்த நாள்லேருந்து அவங்களுக்கு உடம்பு சரியில்லை. கிட்டத்தட்ட 3500 ரூபாய்க்கு மேலே நாங்கள் செலவழித்தோம். சரி பரவாயில்ல, இங்கே 150 ரூபானாலும் பரவாயில்ல இருக்கட்டும், நல்லபடியாக இவங்க இது வந்து நம்ம கொஞ்சம் ப்ரைவேட்டாக நம்ம மட்டும் இது பண்ணுற மாதிரி தான், நிறைய பேர் கச்ச கச்சன்னு இல்லாத மாதிரி தான் இருந்துச்சு. சரி இங்கே இது பண்ணட்டும்னு சொல்லி இது பண்ணியாச்சு. இது என் அக்கா பையன் சின்னவன், அவனுக்கு யாருமே நீச்சல் கற்றுக் கொடுக்கல. ஆனால் இறங்கி அப்படி நீச்சல் அடித்தான். இவன் நீச்சல் அடிக்கிறத பார்த்து இவனை தள்ளி விட்டா ஆஹா அழுதுகிட்டு மேலே வந்துட்டான், என்னால் முடியலை அப்படின்னு சொல்லிட்டு போய் சரி கொஞ்சம் கொஞ்சமாக கற்றுக்கட்டும், இப்போ தானே ஃபஸ்ட் டைம் வந்திருக்காங்க, அடுத்தடுத்து கூப்பிட்டு வந்து பழகிக்கலாம்னு சொல்லி விட்டுட்டோம். சார் தான் நல்லா என்ஜாய் பண்ணார். அப்புறம் தான் அவங்க அண்ணே சொல்லி கொடுக்குறான் இவனுக்கு. அவங்க அண்ணனை விட்டு இறங்கவே மாட்டேன்ட்டான், எனக்கு முடியாது நான் வரமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவனே ஒரு கட்டத்தில் போடா அப்படின்னு சொல்லி தூக்கி போட்டான். என்ன பண்ணுறான் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டான். நல்லா என்ஜாய் பண்ணாங்க. கடைசியாக ஒரு இது பண்ணாங்க, இவன் எப்படியாவது சரி குதிக்கவாது செய்வோம், குதிச்சா பயம் போகும்னு சொல்லி குதிக்க வைக்கலான்னு ட்ரை பண்ணாங்க. இவன் குதிக்கிறது அவ்வளோ காமெடியாக இருக்கும். குதிக்க சொன்னால் அங்கே அவ்வளோ சீன் போட்டுட்டு விறுவிறுன்னு ஓடி போய் தற்கொலை பண்ணுற மாதிரி உள்ளே விழுந்துருவான். காமெடி பண்ணிவிட்டு அவன் கூட செஞ்ச நேரம் சிரித்து விளாண்டுட்டு கிளம்பி வந்துட்டோம். அவன் பண்ணுறதை நீங்களே கொஞ்சம் பாருங்களேன். சரி நெக்ஸ்ட்டு இன்னொரு vlogல சந்திக்கிறேன். பாய்.